Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா போகி பண்டிகையை பற்றி தாங்க நான் உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனோட எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்துட்டு நிறைய புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல் விஷயம் நான் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேங்க. உங்கள் வீட்டில் உங்களுடைய வழியில் என்ன போகி பண்டிகை கொண்டாடுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், அதுவே போதுங்க. அதுதாங்க சிறந்தது. இப்போ நான் ஒரு கருத்து சொல்லுவேன், வேறு ஒருத்தவங்க இன்னொரு ஒரு கருத்து சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நீங்கள் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டு பெரியவங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். போகி பண்டிகை அப்படின்னா என்னங்க? போகி முதல்ல எதனால் கொண்டாடுறோம்? போகி அப்படிங்கிறது இந்திரனுடைய இன்னொரு பெயர் தான் போகி. போகி பண்டிகை என்னன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பழையதை போக்கணுங்க, புதியதை புகுத்துக்கணும். அப்படின்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி. அது நம்ம வீ அதனால தான் எல்லாருமே வீடை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அதில் தேவையில்லாத பொருட்கள்லாம் அப்புறப்படுத்திட்டு புதுசாக ஏதாவது வாங்கணும் அப்படின்றாங்களும் புதுசாக வாங்கி வச்சுப்பாங்க. அது மாதிரி வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற சுண்ணாம்பு அடிப்பாங்க இல்லையா, ஒயிட் வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சுட்டு வீடை வந்து சுத்தம் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த போகி பண்டிகை அப்படிங்கிறது மார்கழி மாதத்தோட கடைசி நாள் தான் இந்த போகி. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு தான் ஆண்டாள் நாச்சியார் வந்து இருபத்தெட்டு நாளும் பெருமாளை நினச்சி திருப்பாவை பாடி தினமும் காலையில் அவரை நினச்சி அவரை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடி வருவாங்க. அது வந்து அந்த போகி பண்டிகை அன்னைக்கு தான் பெருமாள் வந்து ஆண்டாளை வந்து தன்னுக்கிட்ட அழைச்சிப்பார். அந்த தினம் வந்து கோதை திருமணம் அப்படிங்கிறது எல்லா பெருமாள் ஆலயங்களிலையும் சிறப்பாக நடக்கும். நம்ம வந்து அன்னைக்கு காலையில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு, அதாவது எண்ணெய் வச்சு குளிக்கிறது ரொம்ப நல்லது. அதுதாங்க நம்மக்கிட்ட உள்ள பீடைகளை போக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம அதிகாலையில் எழுந்து தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து நிவேதனமாக பருப்பு வடையும் போலியும் செஞ்சு வழிபாடு பண்ணுவாங்க. இது எல்லாரும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம போகி பண்டிகைக்கு வந்து எதை தீயிலிட்டு எரிக்கணும் அப்படின்னாக்கா வெரட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெரட்டி குச்சிகள், அதாவது மாங்குச்சி, வேப்பங்குச்சி, அரச மரத்தோட குச்சி, கொய்யா மரம், நாவல் மரம், இந்த மாதிரி மரக்கிளை அந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுனாக்கா அதை தான் போட்டு எரிக்கணும். ஏன்னாக்கா இந்த குச்சிகளில் தான் மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்குது. இந்த வரட்டியோடு சேர்ந்து இந்த குச்சிகளும் எரியும் போது அதுலேருந்து வர அந்த காற்று வந்து நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நமக்கு இப்போது பனிக்காலம் முடிஞ்சு, மழைக்காலம் முடிஞ்சு அப்புறம் பனிக்காலமும் முடிஞ்சு அடுத்த வந்து வெயில் காலம் ஆரம்பிக்கும். அப்போ அதனால் என்ன பண்ணும், நம்மளுடைய உடல் வந்து உஷ்ணம் வந்து மாறுபடும். அப்படி இருக்கும்போது நமக்கு உடல் நலத்தில் எந்த கோளாறும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து தீயிலிட்டு எரிக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு அவங்க வீட்டில் உள்ள துணிகள், பாய், தலகாணி, என் ஏகப்பட்ட குப்பைகளை போட்டு எரித்து பயங்கரமாக பொல்யூஷனை உண்டாக்கிடுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் நாளைக்கு வந்து எரிக்குவாங்க, வெளியில் போகிறதுக்கே நமக்கு அன்றைக்கி ஒரு நாள் கஷ்டமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு புகை மண்டலமாக இருக்கும். தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி தான் பண்ணி கொண்டாடுவீங்க அப்படின்னாக்கா நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் எப்போவுமே இந்த மாதிரி எரித்து தான் வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் அப்படி சொல்கிறேன். நான் அந்த அது மாதிரி தீயிலிட்டு அந்த குச்சிகளையும் வரட்டியும் எரிச்சிட்டு அந்த தீயிலேருந்து நெருப்பை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் விளக்கேற்றி வீட்டில் அடுப்பை ஏத் ஏற்றி அன்றைக்கி சாமிக்கு நிவேதனத்துக்கு சமைக்க ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி நாளைக்கு மார்கழி கடைசி நாள் அப்படிங்கிறதுனால பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வழிபட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆண்டாள் நாச்சியாரையும் அங்கே போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த போகி பண்டிகையில் நம்மக்கிட்ட உள்ள கெட்ட எண்ணங்களும் நம்மக்கிட்ட உள்ள கவலைகள், துன்பங்கள் இது எல்லாத்தையும் தாங்க நம்ம தீயிலிட்டு எரிக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் நம்ம நீக்கிட்டு நல்ல மனசு சந்தோஷத்தோட நிம்மதியோட நம்ம வாழணும். நம்ம துன்பங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் நம்ம வழிபாடு பண்ணணுங்க. அதை விட்டுட்டு நம்ம இது மாதிரி தேவையில்லாதெல்லாம் எரித்து நம்ம சுற்றுச்சூழலை மாசுபடுத்த வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு கருத்தையும் நான் இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள்லாம் ஒரு ரெண்டு வேப்பங்குச்சி, அரசங்குச்சி, மாங்குச்சி இதெல்லாம் வச்சு எரிச்சிட்டு அன்றைக்கி வந்து தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்குவோம். அது மாதிரி சுவாமிக்கு நிவேதனமாக பருப்பு போலியும், அதாவது பருப்பு வடையும் செஞ்சு சாமி கும்பிட்றது தான் எங்களுடைய வழக்கம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ணுவீங்க. கண்டிப்பாக நீங்களும் எந்த மாதிரி வழிபாடு பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் பழக்கம் வந்து என்னென்னா, நம்ம புது துணி வாங்குகிறோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த போகி பண்டிகை அன்னைக்கே மஞ்சள் குங்குமம் வச்சு சாமிக்கிட்ட வச்சு வழிபாடு பண்ணிடலாம். எனக்கு ஒரு சிலர் வந்து தை ஒன்றாந்தேதியை வந்து முன்னோர்கள் வழிபாட்டுக்காகவும் செய்வாங்க. அன்னைக்கு வந்து சூரிய பகவானுக்கும் நம்ம வழிபாடு பண்ணுவோம். அப்படி வழிபாடு பண்ணுறவங்க, முன்னோர் வழிபாடு இல்லாதவங்க புது துணி உடுத்திக்கிட்டு அந்த வழிபாடை செய்வாங்கங்க.
அதாவது போகி அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நம்மக்கிட்ட உள்ள கெட்ட எண்ணங்கள், கவலைகள், துன்பங்கள் நீங்கி வரப்போகிற மாதத்துலேருந்து அடுத்த இதுலேருந்து நமக்கு நல்லது நடக்கணும், தை பிறந்தோன்னே நமக்கு நல்ல வழி பிறக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வேண்டிக்கணும். இது மாதிரி கடந்த ஆண்டுக்கு நம்ம நன்றி சொல்கிற பண்டிகை தான் இந்த போகி பண்டிகை. என்னுடைய போகி பண்டிகை வழிபாடும் இப்படி தாங்க இருக்கும். உங்களோட போகி பண்டிகை வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.